எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
நானும் அதே கட்சியில் ஐந்தரை வருடம் மாநில தலைவராக இருந்தவள் தான்.
பெயரிலே என்னங்க நீங்க இருங்க, வந்துடுறேன், குறுக்க வராதீங்க. ஏப்பா அதை அப்படியே நிறுத்துங்களா.
அண்ணாமலைக்கு அறிவுரை கூறியிருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். என்ன சம்பவம்னு பார்த்துடலாமா? நேத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்தாப்ல அண்ணாமலை.
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமி இந்த தன்மானமிக்க ஒரு விவசாயியுடைய மகனை பச்சையிலே பத்தாண்டு காலம் கையெழுத்து போட்டு ஒரு பைசா வாங்காத இந்த அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த விதமான அதிகாரம் கிடையாது. இது அகந்தை.
இந்த கடும் தாக்குதலுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, எடப்பாடி கூடவே கொஞ்சம் அல்ற சில்லறைகள்லாம் சுத்திட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அல்ற சில்லறைகள் எல்லாம் கண்ணீர் வடித்தபடி அண்ணாமலையை நோக்கி கதறு கதறுன்னு கதறுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படி எந்த ஒரு அல்ற சில்லறையும் இது வரைக்கும் கதற ஆரம்பிக்கல. ஆனா எதிர்பாராத விதமாக தமிழக பிஜேபி கட்சியின் முன்னாள் தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் கடினமான வார்த்தைகளை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவுரை ஒன்று கூறியிருக்காங்க. இந்த அறிவுரை இப்போ பலருக்கு பலவிதமான எதிர்மறை விமர்சனங்களை கிரியேட் பண்ணியிருக்கு.
மாநில தலைவருக்கு கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, முடிவெடுப்பதற்கும் உரிமை இருக்கிறது. பின்பு அது விவாதங்களுக்கு உட்படுத்தப்படலாம், பல பேரின் கருத்துக்கள் கேட்கப்படலாம். அதனால ஒரு மேடையில் மட்டுமே அது முடிவு செய்யப்படுவது என்பது எனது அரசியல் அனுபவத்தில் அது சரியா என்பது எனது கேள்வி. ஆனா இதை வச்சு உடனே அண்ணாமலைக்கு எனக்கு ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா எனது அனுபவம் வேறு, அவரது அனுபவம் வேறு. நானும் அதே கட்சியில் ஐந்தரை வருடம் மாநில தலைவராக இருந்தவள் தான்.
உடைச்சு பேசணும் அப்படின்னா பிஜேபிக்காரங்க பல பேர் இந்த கருத்தை கேட்டு அதிருப்தியில இருக்காங்க. ஒரு தலைவர் ஏதாவது ஒரு கருத்து வச்சார்னா அந்த கருத்தின்படி ஒட்டுமொத்த கட்சியும் நகர்வதுதான் சரி அப்படிங்கிறது பிஜேபி தொண்டர்களின் கருத்தா இருக்குது. அப்படி உங்களுக்கு ஏதேனும் மாற்று கருத்து இருந்தா அதை நேரடியாக தலைவர்கிட்ட சொல்லுங்க, பொது வழியில சொல்லாதுங்க அப்படிங்கிறது தொடர் வேண்டுகோளா இருக்குது. அதே சமயம் பல ஆண்டுகளுக்கு முன்பாக சாணக்கியர் என்று அறியப்பட்ட சோ ராமசாமி அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ இப்போ மீண்டும் வைரலாக போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஜேபி தலைமை ஏன் சென்ட்ரல்ல வளர்ந்துக்கிட்டே வருதுன்னா அவங்க கிட்ட இருக்கிற டிசிப்ளின். தலைவர் ஒன்று சொன்னார்னா அந்த ஒட்டுமொத்த கட்சியும் அந்த தலைவருக்கு பின்னால் நிற்கும். தலைவராகணும்னு ஆயிரம் பேர் போட்டி போடுவாங்க. ஆனால் ஒருத்தர் தலைவர் ஆயிட்டார்னா அந்த ஆயிரம் பேரும் அந்த தலைவருக்கு கீழே ஒற்றுமையாக வேலை செய்வாங்க அப்படின்னு சோ ராமசாமி பேசின வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டே இருக்கு. எதற்கு வைரல் ஆகுறீங்க அப்படின்னு கேட்டா, இந்த வீடியோ தயவு செஞ்சு தமிழிசை அவர்கள் பார்த்து அப்பமாவது மனம் திருந்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு தொண்டர்கள் கருத்துக்கள் பதிவு பண்றதை நம்மளால பார்க்க முடியுது.
கட்சிக்குள்ள ஒருத்தருடைய அதிகாரம் கண்டிப்பா இருந்தாதான் அந்த கட்சி உருப்படுறது. ஒரு ஹெட் ஒன்னு இருக்கணும், அதுக்கு மற்றவர்கள் கீழ்ப்படிந்து நடக்க தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு கட்சி உருப்படும். That is, ஒரு பவர்ஃபுல் பர்சன் கீழே ஒரு கட்சி இயங்க தயாராக இருந்தால்தான் சரியா இருக்கும். லீடர்னு ஒருத்தர் வந்த பிறகு அவர் கீழே ஒழுங்கா செயல்பட எல்லாரும் தயாரா இருக்கணும். அவரை கொஸ்டின் பண்ணிட்டு இருக்க கூடாது.
இந்த சம்பவங்களை குறித்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? தமிழிசை செய்வது சரியா, இல்ல அண்ணாமலை அவர்கள் தான் எல்லை கடந்து பேசுகிறாரா, எதுதான் உண்மை அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you.